விக்ரமாதித்த மகாராஜா எந்த செயல்லையுமே அவர் தோத்ததே இல்லை. ஏன் சொல்லுங்க? அவரு அந்த நேரத்தையும் அந்த வாய்ப்பையும் தவற விடவே மாட்டார். அவரு ஒரு அதிதீவிர காளி தேவதையின் பக்தன். கதைகள்லேயே இருக்கு, நீங்க படிச்சுக்கிடலாம். விக்ரமாதித்யன் அமானுஷ சக்திகளையே சட்டப்பையில போட்ட நபர். அமானுஷங்கிற ஒரு சக்தி, பேய், பிசாசு, பில்லி, சூன்யங்கள் இதெல்லாம் நிறைந்த ஒரு வேதாளத்தையே சட்டப்பையிலையும் தோல்லையும் போட்டிருந்த மனிதன் விக்ரமாதித்ய மகாராஜா. அவர் லைஃப்ல தோத்ததே இல்லை. விதி அவரை கூட்டிட்டு போகுது. எதுக்கு? அவரை கொலை பண்றதுக்கு. விதி அவரை கூட்டிட்டு போகுது கொலை பண்றதுக்கு. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? மதிய வச்சு விதியவே கொன்னவர். இதெல்லாம் உங்க முன்னாடி கதைகளாக காட்சிகளாக இருக்கின்ற ஒரு உண்மை. அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு துருப்பு சீட்டு எது? ஒரு புள்ள பிறந்தவுடனே என்ன பண்றோம்? ஜாதகம் எழுதுறோம். அது பெண்ணாக இருந்தால் வயசுக்கு வந்தவுடனே ஒரு ஜாதகம் பார்க்கிறோம். பூப்படைந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கல்யாணம் பண்ணும்போது ஜாதகம் பார்க்கிறோம். அவ்வளவுதான். ஆண்மகனான ஒரு படிப்புக்கு சேர்க்கும்போது இவனை படிக்க வைக்கிறோம், அவனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்? கல்யாணம் பண்ணும்போது மட்டும் பார்க்கிறோம். அப்ப ஏ இது ஏன் ஏன் பார்க்கிறோம் சொல்லுங்க? எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் தப்பாயிடக்கூடாது, அதனால பார்த்து செய்யணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தை தோண்ட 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 அதில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நல்ல நேரங்களும் நொடிகளிலே இருக்கிறது. சரியா பிடிக்க தெரியணும். இப்போ ஒரு தேள் வருது, கையால பிடிக்க முடியுமா? முடியாது. பாம்பு வருது, கையில பிடிக்கிறான் ஒருத்தன். சும்மா அப்படி கையில பிடிக்கிறானா? வேற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அப்படி பிடிப்பான்.